போன ஒரு வீடியோவில் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ், சைனாவின் ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ இதுக்கு இடையிலான காப்பி பற்றிய, அதாவது காப்பி அடிக்கப்பட்டது அப்படிங்கிற பெரிய சர்ச்சை உருவாயிட்டு இருக்கு. அது இன்னும் ஓடிட்டு இருக்குங்கிறத பத்தி பார்த்தோம். சில தகவல்களை உங்க கூட ஷேர் பண்ணேன். இப்போ இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ஒன்று வந்து நிச்சயம் சைனாவோட நம்ம வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் எதையும் வாங்க போறது கிடையாது. அது பக்கா, அது உறுதியானது. அது அதுல எந்த கருத்து மாற்றமும் கிடையாது. அமெரிக்கா கூட வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கு போது அந்த இடத்துல தான் அமெரிக்கா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் அமெரிக்கா தன்னுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை இந்தியாவுக்கு விற்கிறதுக்கான பல முன்னெடுப்புகளை செஞ்சது. பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது. நம்மளுடைய வெளியுறவு தமை அமைச்சர் எல்லாரும் போனாங்க, டிஃபென்ஸ் செக்ரட்டரி இவங்கெல்லாம் போய் பேசினாங்க, அவங்களும் வந்தாங்க, எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. ஆனால் அது ப்ராக்ரஸ் ஆகவே இல்லை. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஒரு கடுமையான கண்டிஷனை போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஏர் டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டத்தை வாங்கக்கூடாது அப்படிங்கிறது அந்த கண்டிஷன். இந்தியா வந்து அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. இதுல வேடிக்கை என்னன்னா, இந்த இடத்துல நான் குறிப்பா ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்த சொல்லிட விரும்புறேன். இந்தியா ஒன்றும் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கணும்னு ஆசைப்படவே இல்லை. அவங்க விற்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது முக்கியமான பாயிண்ட் நம்ம கவனிக்க வேண்டியது. அதுக்காக சரின்னு ஓகே நீங்க விற்கணும்னு ஆசைப்படுறீங்க, வாங்க பேசுங்க அப்படிங்கிறது தான் அந்த லெவல்ல தான் இருந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து எஃப் சிக்ஸ்டீனை வந்து இந்தியா வாங்குறதுக்காகவே தயாரா இருந்தாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு எஃப் சிக்ஸ்டீன் வித்திருந்தாங்க அமெரிக்கா. அதனால நம்மளும் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தான் இருந்தாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த காலகட்டத்தில் இருந்தது. அதனை பத்தி பின்னாடி பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் காலகட்டத்துக்கு வந்தோம்னா, இந்த மாதிரி நீங்க ரஷ்யாவிடமிருந்து S four hundred air defence சிஸ்டத்தை, மிசைல் சிஸ்டத்தை வாங்கக்கூடாது. ஆனா இவங்க ஆரம்பிச்ச பேச்சுவார்த்தை எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்காக இரநூத்தி பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல. ஆனா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறதுக்கு ரஷ்யாவோட வாங்கினது அது இன்னும் மூன்று நான்கு ஆட்கள் பதினஞ்சு பதினாறுலேயே ஆரம்பிச்சாச்சு. மனோகர் பாரிக்கர் வந்து இருந்தபோது தான் அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறதுக்கான முன்னெடுப்புகள்லாம் ரொம்ப செஞ்சார். அதே மாதிரி ரஃபேல வாங்குறதுக்கும் அவர் தான் எல்லாமே செஞ்சார். அது வந்து சந்தேகமே இல்லை. அதனால அதோடு இல்லாமல் ரஷ்யா வந்து என்ன இருந்தாலும் அமெரிக்காவை விட நமக்கு உற்ற நண்பர். ஆபத்து காலத்துல பல உதவிகளை செஞ்சிருக்காங்க. ரஷ்யா சைனாவோட சில ரிலேஷன்ஷிப் வச்சிருக்காங்க, டிஃபென்ஸ் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் சைனாவுடைய உறவை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவினுடைய உறவை வந்து கொஞ்சம் அதிகமாக ரஷ்யா மதிக்குது. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போதைக்கு அமெரிக்காவோடது பற்றி பேச வேண்டாம், அவங்களுக்கு தெரிவிச்சிட்டாங்க. இல்லைப்பா, நாங்கள் ஏற்கனவே ஆர்டர்லாம் கொடுத்தாச்சு, S four hundred Triumph air defence missile system அஞ்சு யூனிட், அஞ்சு ஸ்குவாட்ரன் அப்படின்னுவாங்க, அதுக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு. ஒரு யூனிட்டினுடைய விலை வந்து ஏழாயிரம் கோடி, முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. அதனால இதுல நாங்க வந்து பின்வாங்க முடியாது, ஆர்டர் போனது போனோம். இப்போ அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தான் திறமையா செயல்பட்டிருக்கு. மூணு யூனிட் கொடுத்தாச்சு, இன்னும் ரெண்டு ஸ்குவாட்ரன் வரணும். அது வராததுக்கான காலதாமதம் வந்து இந்த யுக்ரைன் வாரனால ரஷ்யாவால சட்டுன்னு எடுத்து செஞ்சு வர முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு அது. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஸ்குவாட்ரன் வந்தாச்சு. ஒன்று வந்து பஞ்சாப் பார்டர்ல நிற்க வச்சிருக்காங்க, பாகிஸ்தான் பஞ்சாப் பார்டர்ல, இந்தியா பார்டர்ல. திறமையா செயல்பட்டு நமக்கு மட்டும் இல்லாம ரஷ்ய அதிபர் புட்டினுக்கே அது பெருமையா அமைஞ்சிருக்குது. அவரே பயங்கர குஷியில இருக்காரு. ஏன்னா நல்லா எஃபிஷியன்ட் வாய்ந்தது அப்படிங்கிறது. அதோட இல்லாம பல நாடுகள் வந்து அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்புக்கு ஆர்டர் வர கொடுத்துருக்கு. இந்தியா வேற இன்னும் வாங்க போறதா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு ஒருபடி மேலே மேல போய் புட்டினே என்ன சொல்லியிருக்காருன்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இல்ல எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்னும் மேம்படுத்தப்பட்ட டெக்னாலஜி, அதையே வந்து கூட்டு தயாரிப்புல இந்தியாவிலேயே நம்ம செய்யலாம் அப்படின்னு புட்டின் வந்து அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா நடந்த விவகாரங்கள். அதனால நம்ம அதை வாங்கிட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கா. இதுக்கு நடுவுல வந்து நான் சொன்ன மாதிரி எஃப் சிக்ஸ்டீனை வாங்குறதுக்கு நம்ம பிரயத்தனப்பட்டோம் அமெரிக்கா கிட்ட இருந்து ஒரு பாயிண்ட். அடுத்து லாக்ஹீட் மார்டின். அடுத்தது வந்து ஜிஇ அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெனரல் எலக்ட்ரிக் கம்பெனி, அவங்க கிட்ட இருந்து நம்ம நாட்டில் உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ், ஹெச்ஏஎல் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அவங்க தயாரிக்கக்கூடிய தேஜஸுக்கு என்ஜின் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டோம். அவங்களும் சரி தரேன்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள என்ன ஆயிடுச்சுன்னா அந்த என்ஜினுடைய இதை வந்து மாத்திட்டாங்க கொஞ்சம், ஒரு மாடல்லேருந்து இன்னொரு மாடல். பரவாயில்ல நம்மளும் சரின்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டோம். முதல்ல வந்த என்ஜின்ல வந்து இந்த ஆயில் பம்பிங்ல ஏதோ பிரச்சனை எல்லாம் இருந்துன்னு அது தேஜஸ் ஒழுங்கா ஒர்க் பண்ணலன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்தது. அதனால வந்து கம்ப்ளைண்ட் சொன்னோம். உடனே என்ன பண்ணாங்கன்னா சரி மாத்தி தரோம் அப்படின்ட்டு ஏதோ பண்ணாங்க. ரெண்டு வருஷம் இழுக்கடிச்சாங்க ஜிஇ எலக்ட்ரிக்கல் ஆச்சுங்களா. அதே மாதிரி அந்த தேஜஸ்க்கு கொடுக்க வேண்டிய என்ஜின் அது ஜிஇ வந்து ரெண்டு வருஷம் டிலே பண்ணாங்க. இந்தியா உடனே பெனல்டி கிளாஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, ரெண்டு வருஷம் நீங்க டிலே பண்ணதுக்கு நாங்க பெனல்டி போட போறோம் அப்படின்னு சொல்லி அந்த முன்னெடுப்புகள்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதை தவிர இங்கிலாந்துல ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனில ஆம்கா ப்ரோக்ராமை இந்தியா கையில் எடுத்திருக்கு. இந்த ஆம்காங்கிறது வந்து அட்வான்ஸ்டு மீடியம் ரேஞ்ச் இது கம்பாட் ஏர்கிராஃப்ட், அதனுடைய என்ஜினுக்காக ரோல்ஸ் ராய்ஸ் வந்து சரி நாங்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டு அவங்களும் டிலே பண்ணாங்க. அமெரிக்காவும் சரி இங்கிலாந்தும் சரி டிலேனா டிலேனா அவ்வளோ ஒரு டிலே பண்ணாங்க. பண்ணிட்டு இது வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி வந்த உடனே மோடி பார்த்தாரு, தூக்கி எறிஞ்சிட்டார். அமெரிக்காவும் வேணாம் இங்கிலாந்தும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி. இந்த நேரத்துல தான் என்ன ஆச்சுனாக்க, நம்மளுடைய விமானங்கள் மோஸ்ட்லி வந்து ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்டது தான். விமானப்படையில வெரைட்டி வேணும், ஒரே இதை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமெரிக்கா கிட்டையும் இந்த எஃப் சிக்ஸ்டீனையும் இந்த ஆம்கா என்ஜினுக்காக, ஆம்கா ப்ரோக்ராமினுடைய என்ஜினுக்காக, தேஜஸ்க்கு இந்த என்ஜினுக்காகவும் பேசப்பட்டது. ஜியும் ஏமாத்திடுச்சு, ரோல்ஸ் ராய்ஸும் ஏமாத்திடுச்சு. உடனே என்ன பண்ணாங்க, டெசிஷனை மாற்றினாங்க. அஜித் தோவல் வந்து பிரான்ஸுக்கு போயிட்டு இமானுவல் மேக்ரானுடைய அசிஸ்டன்ட், பர்சனல் அசிஸ்டன்ட், அவருக்கு அட்வைசர், அதாவது டிஃபென்ஸ் அட்வைசர், அவர் பேரும் இமானுவல் பட் போன் அப்படிங்கிறது. அவரை போய் பார்த்து பல சுற்று பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்து எல்லாம் முடிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் மோடி வந்து பிரான்ஸுக்கு போயிட்டு நேரடியான கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் வாங்குறதான முடிவு பண்ணியாச்சு. இதுக்கு நடுவில் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஒப்பந்தம் போடப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபதுல டெலிவரி வந்துருச்சு, அது நமக்கு வந்துருச்சு. அதே மாதிரி ரஃபேலும் ஒப்பந்தம் போட்டாங்க, ரெண்டு வருஷத்துல முப்பத்தாறு விமானமும் வந்து சேர்ந்துருச்சு, எல்லா இடத்துலையும் நிறுவி வச்சிருக்காங்க. ரஃபேலும் மிகப்பெரிய அளவுல ஒரு பார்ட்டிசிபேஷன் பங்கெடுத்தது ஆபரேஷன் சிந்தூர்ல. பல பேர் எழுதுறாங்க அதனுடைய நம்பகத்தன்மை, அதனுடைய எஃபிஷியன்சி, சக்தி இதெல்லாம் சரியில்லை, ரஃபேல் வீழ்த்தப்பட்டது, அதனாலதான் அதை வந்து லாக் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது வந்து இன்னி வரைக்கும் விமானப்படையின் அதிகாரிகள் அந்த மாதிரி விஷயங்கள் எதையுமே உறுதி செய்யலை. அதை வந்து நம்ம கவனிக்கணும். ஓவைசி சொன்ன மாதிரி இராணுவம் உங்களுக்கு என்ன தகவல் சொல்லுதோ அதை நம்புங்க, அடுத்தவங்க சொல்றதை நம்பாதீங்க. அதே மாதிரி அரசாங்கம் என்ன தகவல் தகவல் சொல்லுதோ அதை நம்புங்க. குவைத்துல சொன்னாரு, அது குவைத் மக் இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களுக்கும் சேர்த்து தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆனா இன்னும் அந்த சர்ச்சைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனை ரஃபேல், இப்போ வந்து ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதலமைச்சர் வந்து ராகுல் காந்தி மாதிரியே கேள்வி கேட்கிறாங்க, எத்தனை ரஃபேல் வாங்கினீங்க, எத்தனை ரஃபேல் வீழ்த்தப்பட்டது, எத்தனை விமானிகள் இறந்து போனார்கள், எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா சொல்ல முடியாதுன்றதை விட என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை, அது திருப்பி எப்போ வேணா ஆரம்பிப்போம், அவங்க அடிச்சா நாங்க திருப்பி ஆரம்பிப்போம், அது ஆபரேஷன் சிந்தூர் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. எந்த ஒரு போருமே இல்லை ஒரு நடவடிக்கையோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இது இன்னும் முடியல, அதனால நாங்கள் எதுவும் கொடுக்க போறதில்லை. அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு இது வந்து சில பேர் கூட பதிவிட்டு இருந்தாங்க, அருணாச்சலம் ரங்கநாதன் அவர் கூட போட்டிருந்தாரு, சோர்ஸ் கோடு இல்லையே என்ன செய்யறது அப்படிங்கிறத. ரஃபேலுக்கு கொடுக்கல, ரஃபேலுக்கு சோர்ஸ் கோடு கொடுக்கலங்கிறது உண்மை, அது அது வந்து பொய் கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில சாஃப்ட்வேரை மட்டும் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன அப்படின்னா, இந்த சோர்ஸ் கோடை கொடுத்தா அதில் செக்யூரிட்டி இஷ்யூஸ் வரும் நம்பர் ஒன். ரெண்டாவது, பல பத்தாண்டுகளாக ரிசர்ச் செஞ்சு நாங்கள் கண்டுபிடிச்சது அது இந்த இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டு மூலமாக நாங்கள் கொடுக்க மாட்டோம், பொருள் தான் கொடுப்போம், அந்த சோர்ஸ் கோடு கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு வேண்டிய சாஃப்ட்வேர், உங்களுக்கு வேண்டிய இதை நாங்கள் அதை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து என்னன்னா, சோர்ஸ் கோடை கொடுக்காம வாங்கக்கூடாது தான், அது நியாயமான, ஐ மீன் ஒரு சே இதுதான் முக்கியமான பாயிண்ட் தான் அது. ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு அவசர தேவையாக இருந்தது, அதனால சில காம்ப்ரமைஸை பண்ணி வாங்கிட்டதாகத்தான் சில அதாவது இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனாலும் சோர்ஸ் கோடு இல்லாட்டாலும் நமக்கு வேண்டிய வகையில அது வடிவமைக்கப்பட்டிருக்கு, ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்குங்கிறத அதையும் சொல்லியிருக்காங்க. அதனால இப்போதைக்கு அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ அஜித் தோவல் வந்து போய் முன்னெடுப்பு செஞ்சு என்ன செஞ்சாருன்னா மூணு முக்கியமான பாயிண்ட் எடுத்துட்டார். ஒன்று வந்து C two ninety five transport aircraft பிரான்ஸுக்கிட்டேருந்து. அதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்து என்ன, கல்வாரி கிளாஸ் சப்மரீன், அதையும் எடு வாங்குறதுக்கான ஒப்பந்தம். அதுக்கப்புறம் இந்த ரஃபேல், இதெல்லாம் வந்து அமெரிக்காவையும் இங்கிலாண்டையும் ஒதுக்கி தள்ளிட்டு இதுக்கு நடுவில் இவங்க கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு அமெரிக்கா சொல்லிட்டு இருந்த அமெரிக்காவும் இங்கிலாண்டும் இந்த ஜிஇ வந்து என்ஜின் கொடுக்க மாட்டேன்னு மனோகர் பாரிக் வந்து ரெண்டாயிரத்தி பரிக்கர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டார். எஃப் சிக்ஸ்டீனுடைய ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா தான் ரஃபேல் முன்னெடுக்கப்பட்டது. இது நல்லாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல தான் வந்து ஜிஇ தவிர பல கம்பெனிகள் வந்து ப்ரெஷர் கொடுத்தாங்க, இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டாங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே தான் இருந்தது. அது வந்து வேன்கார்டுன்னு ஒரு கம்பெனி, ட்ரைட்டான்னு ஒரு கம்பெனி, அதுக்கப்புறம் சில்வர் கிரஸ்ட்னு ஒரு கம்பெனி, இவங்க எல்லாமே பல விதத்துல வந்து ப்ரெஷர் போட்டாங்க இந்தியாவுக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போ எந்த நிலைமையில வந்துருக்குன்னா, இதுதான் வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவும் எஃப் டுவெண்ட்டி டூ, அது எஃப் டுவெண்ட்டி டூங்கிறது ராப்டர், அதை வந்து இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கான முன்னெடுப்புகள்லாம் திருப்பியும் ஆரம்பிச்சிருக்கு. எப்போ ஆரம்பிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் ஜெயிச்சு பிரசிடென்ட்டாக வந்ததுக்கு அப்புறமா ஜனவரிலேருந்து இந்த பேச்சுவார்த்தை. நடுவில் வந்து பிரதம மந்திரி மோடி அமெரிக்கா போய் ட்ரம்ப் மீட் பண்றதா இருந்தது. டேரிஃப் வார்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அது ஒன்றும் முடியவே இல்லை. ட்ரம்ப் வந்து ஏனோ தானோன்னு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னு அவருக்கே புரியுமான்றது டவுட்டா தான் இருக்கு. அதுக்கு ட்ரம்ப் டேரிஃப் போடுறாரு, நைன்டி டேஸுக்கு போஸ்ட்போன் பண்றாங்கிறாரு, திருப்பி டேரிஃப் போடுறாங்கிறாரு. சைனாவோட குடும்பப்படி சண்டைன்னு அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. பயங்கர சண்டை. சைனாவும் சளைச்ச மாதிரி தெரியல, எதிர்த்து நிற்கிறாங்க தைரியமா. அது மாதிரி போயிட்டு இருக்குது. இப்போ எந்த இடத்துல வந்துருக்குன்னா, ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப்லாம் குறைக்கணும், இது பண்ணணும்னா எனக்கு வந்து வியாபாரம் கொடு, எங்க நாட்டில் தயாரிக்கணும், எங்க நாடு வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். சரி, என்ன பண்ணணும், எல்லாம் வாங்கு, எங்ககிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கு, அத்தை வாங்கு, இத்தை வாங்கு. ஸோ இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையே நீ அமெரிக்காவில் இது ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்றதுக்கு வந்து எங்க சிஸ்டத்தை வாங்கிக்கங்க. பேட்ரியாட் இருக்கு, பேட்ரியாட் வந்து ஈராக்கில் யூஸ் பண்ணது, அதுக்கப்புறம் எவ்வளவோ காலம் கடந்து வந்தாச்சு. இம்ப்ரூவ்மெண்ட் என்ன யாரு யாருக்கு தெரியும். இங்க என்ன அப்படி கிடையாது. ரஷ்யா வந்து நம்மளை நம்பி எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம நாட்டிலே உற்பத்தி பண்றதுக்கு இப்ப தயாரா இருக்காங்க. எவ்வளவோ விஷயங்கள், பிரம்மோஸ் இங்க உற்பத்தி ஆகுது, A K two nought seven rifle உத்தரப்பிரதேசில் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில ப்ரொடியூஸ் பண்றாங்க, டெக்னாலஜி ஃபுல்லும் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி அஞ்சாயிரம் ரைஃபிள் இந்த ராணுவத்துக்கு கொடுத்துருக்கு இந்த A K two nought seven rifle மிகப்பெரிய பங்காற்றி இருக்குங்க இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல. ஸோ ரஷ்யாவுடைய விஷயம் வேற. சரி, இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எதனால வந்து அமெரிக்கா இந்த S four hundred air defence missile சிஸ்டத்தை வாங்கக்கூடாதுன்னு தடுத்தாங்க அப்படின்னா, அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவும் எஃப் டுவெண்ட்டி டூவும் இந்த மிசைல் சிஸ்டத்தினால, ஆன்டி டிஃபென்ஸ் சிஸ்டத்தினால, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னால கண்டுபிடிக்கப்பட்டு விட்டால் அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆதாயமா ரஷ்யாவுக்கும் சரி சைனாவுக்கும் சரி ஆகிவிடும். அதனால நீங்க வந்து எங்களுடைய F thirty five F twenty டூவை கண்டுபிடிக்கக்கூடிய சிஸ்டத்தை உங்க நாட்டில் நீங்க வாங்கக்கூடாது, வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் கண்டிஷன். அதனால என்னாச்சு, அப்படியே போயிட்டே இருக்கு. சரி, நிஜமாவே இன்னைக்கு ஸ்டேஜில் என்ன அப்படின்னா இரண்டுமே வந்து ஸ்டெல்த் வகையை சார்ந்தவைன்னு தான் சொல்லுது அமெரிக்கா. எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னால நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் வரும்போது நாற்பத்தைந்து கிலோமீட்டர், எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அதுக்கும் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் இருக்கும்போது மட்டும்தான், அந்த டிஸ்டன்ஸ்ல மட்டும்தான் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னால அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் டிடெக்ட் பண்ண முடியும், பார்க்க முடியும். பார்க்கணும் கண்ணால் கண்ணால பார்க்கறத சொல்லலை, எலக்ட்ரானிக் டிவைஸ் ரெடார் சிஸ்டம் அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு பார்க்க முடியும். அதே மாதிரி எஃப் டுவெண்ட்டி டூக்கு அளவுகோல் எவ்வளவு சொல்றாங்கன்னா, தூர அளவுகோல் வந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப குறுகிய தூரங்கள். அந்த தூரத்துக்குள்ள நீ பார்த்து ரியாக்ட் பண்ணி அடிச்சு மிசைல் போய் அட்டாக் பண்றதுக்குள்ள அந்த பிளேன் வந்து உங்க மேல மிசைல் போட்டுரும். எஃப் தேர்ட்டி ஃபைவோ இல்ல எஃப் டுவெண்ட்டி டூவோ உங்க மேல மிசைலை போட்டுரும். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மேல விழுந்தா மிசைல் விழுந்துச்சுன்னா அந்த இரண்டு ஏர்கிராஃப்ட் மூலமாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து அப்படியே நொறுங்கிவிடும் ஆச்சுங்களா. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கும் எஃப் டுவெண்ட்டி டூலையும் இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. அதே சமயத்துல எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இது டிஸ்அட்வான்டேஜ். அமெரிக்காவுக்கு ஒரு பக்கம் பயம், கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றதுன்னு. கண்டுபிடிச்சிட்டா குஷி ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் ஆயிடும். அதனால அவங்க வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து இந்தியாவுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வேற மாதிரி கொடுக்குறேன், வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. நான் போனதை முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியாவுக்கு ஒன்றும் அதுல வந்து கண்டிப்பா வாங்கியே தீரணுங்கிற ஆசை ஒன்றும் கிடையாது, வேற வழி கிடையாது. ஜியோ பாலிட்டிக்ஸ்ல சில கம்பல்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும், அதுபடி நம்ம வந்து முன்னெடுக்கணும். ஏன்னா நமக்கு மெயின் எதிரி சைனா. சைனாவை டேக்கிள் பண்ணணும்னா அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு ப்ராடக்ட் வேணும் இல்லைங்களா? அவங்க வந்து ஜே தேர்ட்டி ஃபைவ் ஏ வச்சிருக்காங்க, அதுக்கு ஈக்குவலா நம்ம ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வச்சுக்க வேண்டியது அவசியமாகுது. ஆத்ம நிர்பர் பாரத்ல பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம கிட்ட இன்னும் அந்த டெக்னாலஜி வரல அப்படின்னா, தேஜஸுக்கு பாருங்க இன்ஜினே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்காக வேற ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வராங்க. இப்ப நிறைய பணம் எல்லாம் அலோகேட் பண்ணி வேற மாதிரி ஒரு ரிசர்ச் எல்லாம் வந்து பண்ணி அது வரப்போகுது. அதை பத்தி வீடியோ தனியா பார்க்கலாம் நம்ம. இப்ப இந்த மாதிரி வந்து ட்ரம்ப் என்ன பண்றாரு, அவருக்கு என்னன்னா இன்னைக்கு தேதிக்கு பணம் வேணும். அமெரிக்காவுக்கு வந்து அடுத்த இரண்டு வருடத்துக்குள்ள கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பத்து ட்ரில்லியன் டாலர் அவங்க திருப்பி கட்டி ஆகணும். மிகப்பெரிய பிரச்சனையில இருக்காங்க. அதனால அவர் எதையாவது வித்து எதையாவது செஞ்சு ஏதாவது ட்ரில்லியன்ல கடன் இருக்கு, பில்லியன்லயாவது இன்கம் வரணுமேன்னு பாத்துக்கிட்டு இருக்காரு அவர். அதனால அவர் வந்து முன்ன இருந்திருக்காரு. இப்ப இங்கதான் நம்ம குறிப்பா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒருவேளை இந்தியா வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியாவில பறக்கும், நம்ம சோதனை ஓட்டங்கள்லாம் பண்ணுவோம், பயிற்சி செய்வோம், எல்லாம் செய்வோம். அந்த மாதிரி செய்யும் போது இங்க இருக்கிற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குல்ல, அதை வச்சு கண்காணிக்க முடியுமா? முடியாது. முடியும். அந்த மாதிரி முடியும் போது என்ன செய்வாங்க அப்படின்னா, இங்கதான் ஒரு குறிப்பான ஒரு இது ஒன்று படித்தேன், அதை உங்ககிட்ட சொல்றேன் பாருங்க. என்ன படிச்சேன்னா, இந்த ஸ்டெல்த் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்று வந்து அந்த விமானத்தினுடைய எரிபொருள் மூலமாக வரக்கூடிய எக்ஸாஸ்ட், அதுல இன்ஃப்ராரெட் ஃபுட் பிரிண்ட் இருக்குன்றாங்க. அதை கண்காணிக்க முடியும். அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, சில எலக்ட்ரானிக் அரேஸ், ரேடார் ரேடாரை வச்சு கண்டுபிடிக்கணும். இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, கலர் கோட்டிங் கொடுக்குறாங்க. ஸ்டெல்த்துக்காக கலர் கோட்டிங் கொடுக்குறாங்க. ஸ்டெல்த் டெக்னாலஜி என்ன அப்படின்னா, எலக்ட்ரானிக் ஃபுட் பிரிண்ட், எரிபொருள் மூலமாக வரக்கூடிய இன்ஃப்ராரெட் ஃபுட் பிரிண்ட், அந்த விமானத்தின் மேல அளிக்கக்கூடிய கலர் மூலமான கேமஃப்ளேஜ், அந்த மாதிரி இருக்கிறது, இது எல்லாமே ஸ்டெல்த் அப்படிங்கிறாங்க. இந்த ஸ்டெல்த்தினுடைய முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா, ரேடார்ல வந்து கண்காணிப்புல எவ்வளவு குறைவாக வர முடியுமோ அவ்வளவு குறைவாக வரணுங்கிறது தான் அப்சர்வபிலிட்டி அப்படிங்கிறாங்க. அந்த விமானத்தை பார்க்கக்கூடாது. இந்த சிஸ்டம்னால, electronic system and radar system, இதனால அதை பார்க்க முடியாத குறைந்த அளவு கொண்டு வரும். அதுதான் ஸ்டெல்த் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இந்த எலக்ட்ரானிக் ரே இருக்கீங்களா, அது ஃபுட் பிரிண்ட்ஸ், அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, கீழே இருக்கிற ரெடார்ல இருந்து அதுலேருந்து என்ன பண்றாங்க, ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த கை வந்து இது வந்து ரேடார்னு வச்சுக்கோங்க. இந்த இடம் இந்த இடம் ரேடார். இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒரு ஆறு பிரிவாக அதை பிரித்து மல்டி டைரக்ஷன்ல அனுப்பிடுறாங்க. என்ன அனுப்புவாங்கன்னா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பேர் ஒரு மெயின், அதுக்கப்புறம் டிஆர் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, transmission and receiver instrument. So இதுலேருந்து ஒரு ரே போகும் இந்த பக்கம். பிளேன் இங்கே வருதுன்னா அது போயிட்டு இந்த எக்கோ சிஸ்டம் மாதிரி தான் மேலே போயிட்டு எதிரொலி வர மாதிரி டிரான்ஸ்மிட்டர் அங்கே போகும், அந்த பிளேனில் தொடும், ரிட்டர்ன் ஆகும். ஆச்சுங்களா? ரிசீவரில் இங்கே கணக்கு அதை வச்சு இந்த டிஸ்டன்ஸு டைமு எல்லாம் இது பண்ணிவிட்டு இது உடனே மிசைல் ஃபயர் பண்ணும். இது ஒரு இதுக்கு பேர் வந்து எலக்ட்ரானிக் புட். இதை வந்து ஒரு அறையை வச்சிருக்காங்க. அது ஒரு படத்தை காமிச்சேன், ஒரு ஓரளவுக்கு ஒரு புரியும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன். நம்ம எஃப்எம் ரேடியோலாம் இருக்குல்ல, அதை அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேவ் லென்த்து ஒன்றா தான் இருக்கும். அதை சுருக்கி என்ன பண்ணிடுவாங்கன்னாக்கா ஃப்ரீக்வன்சியை அதிகப்படுத்திடுவாங்க. அதாவது நம்பர் ஆஃப் வேவ்ஸ் டைம் டியூரேஷனுக்குள்ளே இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன். அந்த ஒரு இதை வச்சு இதை எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, சிக்னேச்சர் ப்ராசஸிங் சாஃப்ட்வேர்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இதை ஃபீடு பண்ணிடுவாங்களாம். இதை ஃபீடு பண்ண உடனே என்ன ஆகும், அது தன்னைத்தானே நிறைய எல்லாம் அனாலிசிஸ்லாம் பண்ணி இன்னும் தன்னை மேம்படுத்திக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வருது, இங்கே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்லாம் போயிடும், கண்டுபிடிச்சிடும். இதில் இன்னொரு வேடிக்கை என்னன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவும் எஃப் டுவெண்ட்டி டூ விமானங்களும் அறுபது இல்லை எழுபது இல்லை நூறு கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கும்போது கூட மிசைல் அட்டாக் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே இங்கே நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் பார்க்கவே முடியும், டிடெக்ட் பண்ண முடியும், அதுக்கப்புறம் நான் ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னாக்கா, அது அறுபது எழுபது நூறு கிலோமீட்டருக்கு அந்த முன்னாடியே வந்து மிசைல் அடிச்சிருச்சுன்னா உன்னுடைய S four hundred out.
அதனால அந்த சிக்னேச்சர் ப்ராசஸிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி அந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த நாற்பத்தஞ்சுலாம் இல்லப்பா, நான் நூறு கிலோமீட்டர் நீ வரும்போதே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு டெக்னாலஜியை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் மிக மிக முக்கியமான பாயிண்ட் நான் படித்தது. நல்லா அருமையான ஆர்டிக்கல் எழுதியிருந்த படித்தது போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன மாதிரிலாம் அனலைஸ் பண்றாங்க, நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அதில் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ இதை வந்து அமெரிக்கா இப்போ வந்து எப்படியோ விற்கணும்னு பார்க்குறாங்க. இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எங்கே போச்சு அப்படின்னு இதை பற்றி பேசும்போது இன்னொருத்தர் கூட இந்த கலர் கோடிங்கை பற்றி கூட ஒருத்தர் எழுதியிருக்காரு. அவர் பேர் கூட பார்த்தேன் நான், ஸ்டீஃபன் கேடி அப்படின்னு ஒருத்தர். இவர் என்ன சொல்றாரு, எல்லா நாடுகளுமே இனிமேல் இந்த கலர் கோடிங்கை வந்து அதனுடைய ஸ்டெல்த்து திறனை வந்து ஆராய்ச்சி செஞ்சு அந்த ஸ்டெல்த்தே இல்லாத அளவுக்கு குறைச்சிருவாங்க. ஸ்டெல்த்து அப்படிங்கிறது வந்து கண்ணிலிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மறைக்கப்பட முடியுமோ அவ்வளவுக்கு. இந்த இடத்துல கண்ணுன்னு சொல்றது எலக்ட்ரானிக் சிஸ்டம், ரேடார் சிஸ்டம், அந்த மாதிரி. அதை குறைக்கிறதுக்கு ஒரு விமானம் உற்பத்தி செய்யறவங்க செய்வாங்க, அந்த நாடு செய்யும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க வேற விதமான இது. இந்த கலர்ல வந்து அவர் என்ன சொல்றாரு, ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்போ வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து லைட் ப்ளூ கலர்ல இருக்கு அப்படின்னா அதை பிளாக் கலருக்கு மாத்திடலாம். உடனே என்ன ஆகும், அதை வந்து கண்டுபிடிக்க முடியாம போகும். அந்த மாதிரி ஒரு உத்தியை கையில் எடுக்கலாங்க. அதே மாதிரி பேக்ரவுண்டையும் சொல்றாரு, லைட் ப்ளூ கலர்ல இருந்து ஒயிட் கலருக்கு பேக்ரவுண்டே மாத்திடலாம். இதெல்லாம் எப்படி சார் முடியும்னா பண்ண முடியுங்கிறாரு அவர். அந்த மாதிரிலாம் மாத்தினாக்க உங்களுடைய ஸ்டெல்த்தினுடைய திறமை இன்னும் அதிகரிக்கும். வேற மாதிரி மாத்தினா வேற மாதிரி. எதனால அப்படின்னா லைட்டுமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் தான், அதை புரிஞ்சுக்கணும். எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ், எல்லாமே பிசிக்ஸ், எல்லாமே எலக்ட்ரோ மேக்னட்டிசம் தான். ஸோ இப்போ இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ்னா அதுக்கும் வந்து ஒரு எல்லாமே எனர்ஜி, அதனால அதுக்கும் ஒரு வேவ் லென்த் இருக்கும், அதுக்கும் ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிக்க முடியும். அதுதான். ஸோ இதுதான் வந்து இப்போ இவங்க சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயம். குறிப்பா வந்து இந்த மாடுலேஷன்ல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, முப்பதுல இருந்து முந்நூறு மீட்டர் வரைக்கும் எங்களால் மாடுலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. முந்நூறு மீட்டர் வரைக்கும் அப்படின்னும் போது அந்த மாடுலேஷன்ல வந்து ரொம்ப பிரமாதமா அது செயல்படும் அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இனிமே இந்தியாவுக்கு சூட்டபிளா இருக்குமா இருக்காதா, அது வந்து விமானப்படை அதிகாரிகளும் நம்மளுடைய அரசும் அதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கு, எப்படிலாம் இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் செய்ய முடியும். எப்போ வந்து ரஃபேல் நமக்கு திறமையா செயல்பட்டுடுச்சுன்னு முடிவு பண்ணி இது பண்ணிட்டோமோ அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்திய அரசு வந்து ரஃபேல் எம் அப்படின்னு ஒரு விமானத்துக்கு அதே இதுதான், அதே கம்பெனிக்கு தான், டசால்ட் ஏவியேஷன் கம்பெனிக்கு இருபத்தி ஆறு ரஃபேல் எம், அதாவது நேவிக்கான விமானங்களை வாங்குறதுக்கும் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நேவிக்கான விமானத்தை வந்து எந்த கப்பல்ல வைக்க போறாங்கன்னா, நம்ம கிட்ட ரெண்டு விமானம் தாங்கி முக்கியமான கப்பல் இருக்கு. ஒன்று வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த், இன்னொன்று வந்து ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா. அந்த கப்பல்கள்ல அந்த விமானங்களை ஃபைட்டர் பிளேன் ரஃபேல் எம் நிறுத்துறதுக்கு, அங்கேருந்து புறப்படுறதுக்கு, வந்து இறங்குறதுக்கு அதுக்கு சில மாடிஃபிகேஷன்லாம் பண்ணணும். அது ஆல்ரெடி கையில முன்னெடுத்தாச்சு, நடந்துகிட்டு இருக்கு வேலை. ரஃபேல் எம்மும் வரப்போகுது. இப்போ ஒருவேளை அதுல வந்து இந்த சோர்ஸ் கோடை பத்தி கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணி கேட்டாலும் கேட்கலாம். ஆனா பிரான்ஸ் வந்து முழுமையாக மறுத்திருக்காங்க, கொடுக்க முடியாது, ஏன்னா இது எங்களுடைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுதுங்கிறதையும். ஆனால் பல முன்னெடுப்புகள் வந்துகிட்டு இருக்குங்க. டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. டிஃபென்ஸ் செக்டாரில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிருக்கு. இப்போ பாருங்களேன், ஓரளவு வந்து அது பெரிய பெரிய கப்பல்கள், இதை விமானம் தாங்கிய கப்பல், இதெல்லாம் தேவையா? பெரிய பெரிய விமானங்கள், விமானங்களே தேவையா? ஃபைட்டர் ஜெட்டே தேவையா? ஏன் வெறும் ட்ரோன்ஸு, மிசைல்ஸு இதை வச்சே நம்ம பாதுகாக்க முடியாதா? அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் பல முன்னெடுப்புகளும் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய விஷயம் இருக்குங்க. ஏதாவது ஒரு நூறு ரெண்டு முக்கியமானதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். தவிர இந்த S four hundred என்ன செய்வாங்க அப்படின்னா சில ஆங்கிள்களில் வைப்பாங்க. இப்போ வந்து குறிப்பாக நாற்பத்தஞ்சு டிகிரியிலேருந்து அறுபத்தஞ்சு டிகிரிக்கு அது ஆங்கிளில் வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வைக்கும்போது அந்த ஆங்கிள்லாம் மாறும்போது எஃப் தேர்ட்டி ஃபைவோடைய வீக் ஸ்பாட் என்ன அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம், அதையுமே சொல்லியிருக்காங்க வல்லுநர்கள்லாம், அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதனால எதுவுமே முழுமையான நூறு சதவிகிதம் முழுமையான ஸ்டெல்த் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒப்பீனியன். இதுதான் இப்போ இருக்கிற இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவை பற்றின ஒரு முக்கியமான செய்தி. பல கருத்துக்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.